பெருமக்களே, குறிப்பாக சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தை சேர்ந்த அருமை வழக்கறிஞர்களே, பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியைச் சேர்ந்த அன்பு நண்பர்களே, குறிப்பாக எங்களுடைய வழக்கறிஞர்கள் தோழர் விஜயகுமார், தோழர் பாப்பா மோகன் அவர்களே, வழக்கறிஞர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர். சுதா அவர்களே, எழுத்தாளர், சமூக செயல்பாட்டாளர், இடதுசாரி இயக்கங்களுடைய சொந்தக்காரர் தோழர் ஆனந்த் டெம்பிள்டே அவர்களே, எப்பொழுது பார்த்தாலும் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்று எப்பொழுதுமே விரும்புவார். அது ஒரு பிரம்மாண்டமாகவும் இருக்க வேண்டும் என்று எப்பொழுதுமே அவர் முயற்சி செய்வார். அது மட்டுமல்ல, அவர் எந்த வேலையை எடுத்துக்கொண்டாலும் அது முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வேலை செய்யக்கூடியவர். அது மட்டுமல்லாமல் நான் எப்பொழுது அவரை சந்தித்தாலும் சரி, அவருடைய டேபிள்ல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு புத்தகத்தை தொடர்ந்து வாசிக்கக்கூடியவர். எங்களுடைய அமைப்பினுடைய கௌரவ தலைவர் வழக்கறிஞர் சார் ரஜினிகாந்த் அவர்களே, அனைத்து மக்களுக்குமான, அனைத்து மக்களும் அப்படின்னு சொல்றது கூட ஏதோ ஒரு பொத்தாம் பொதுவாக பேசுறதாக அமைந்துவிடும். இந்த சமூகம் ஒரு சாதிய சமூகமாக இருக்கின்றது. சாதியும் வர்க்கமும் பின்னி பிணைந்ததாக இருக்கின்றது.
ஹலோம்மா. Hello,
Caste and class are inseparable
சென்னையில் இருக்கிறேம்மா. சென்னையில் அந்த கேரளாவில் இருக்கிறேன்.
அப்படின்ற போது நம்ம பொத்தாம் பொதுவாக அனைத்து மக்களுக்கான அப்படின்னு சொல்வது சரியாக இருக்காது.
சென்னையில் இருக்கிறேன்.
அனைத்து சாதிகளாலும்
ஹலோ,
அனைத்து சாதி மக்களாலும் மதிக்கக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய
சென்னையில் இருக்கிறேன்.
சென்னையில் நிகழ்ச்சியில்.
சனாதனத்தை தெரியும் நமக்கு எல்லாம். இன்னைக்கு நிறைய அம்பேத்கர் இயக்கங்கள் வந்து சனாதனத்தை ஆதரிக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிகளோடு வலம் வருவதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பிஜேபி என்றால் RSS, RSS என்றால் பிஜேபி, ஒன்றும் பெரிய வேறுபாடு எதுவுமே கிடையாது. அப்ப பிஜேபியோட நீங்க இணையறீங்க அப்படின்னு சொன்னா RSS ஓட இணையறீங்கன்னு அர்த்தம்.
ஆ.
பிஜேபியோட இணையறீங்க அப்படின்னு சொன்னா மனுஸ்மிருதியை ஏற்றுக்கொள்கிறேன்னு அர்த்தம்.
என்ன செய்தியா?
1927இல் அம்பேத்கர் மனுஸ்மிருதியை எரித்தார்.
காலைல போய் கிளம்பி ஃபோன் பண்ணார்ல.
1949இல்
நான் நம்ம பசங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன், வந்திருப்பாங்களே. இந்த இரு நான்
டிசம்பர் அவர் 1949 ஜனவரி 26இல் அவருடைய ஒட்டுமொத்தமாக இந்திய அரசியல் சட்டத்தை முன்வைத்த பொழுது RSS இயக்கம் அவருக்கு எதிராக மிக மனுஸ்மிருதியை தான் இந்திய அரசியல் சட்டமாக வைக்க வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியது. அவருடைய உருவ பொம்மையை எரித்தது, வேரோட சேர்த்து அவர் எரிக்கப்பட்டார்.
அந்த விகேஎம் இருக்காருன்னு
ஆனால் ஏனென்றால் மனுஸ்மிருதியை எரித்தவர். ஆனால் இந்த மனுஸ்மிருதியோட இருக்கக்கூடிய பல்வேறு இயக்கங்கள் அதோடு இணைவது என்றால் அவர் அம்பேத்கரை கைவிட்டு விட வேண்டும்.
அவங்க அண்ணன்
யார் ஒருவர் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் RSS பிஜேபியோடு எந்த சனாதனத்தோடு எந்த விதமான உறவு மட்டும் இல்லை என்பதை மிக தெளிவாக நான் ஏற்கனவே இதே ஒரு மேடையில் நான் பேசியிருக்கிறேன். நான் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர், ஒரு கட்சியுடைய மாநில செயலாளர். யாரையும் நாங்கள் வேணும் என்பதை புகழ்வது பாராட்டுவது எங்கள் பழக்கமல்ல. ஒவ்வொரு சொல்லக்கூடிய வார்த்தையும் என்பது உண்மையானது, சரியானது. நாங்கள் சரியானதாக சொன்னால் மட்டுமே நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வோம். எனவே இந்த தமிழ்நாட்டில் சனாதனத்தை, மனுஸ்மிருதியை, RSS பிஜேபியை ஓட ஓட விரட்டி அடிப்போம் என்று மிக தெளிவாக தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்வைத்தவர் மதிப்பிற்குரிய தோழர் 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 திருமாவளவன் அவர்கள். சில பேர் சொல்வார்கள், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் அம்பேத்கருக்கும் ஒரு பெரிய பகைமை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று. அப்படி அல்ல. 1930 வரை, கிட்டத்தட்ட 1932 கூட சொல்லலாம், 1932 வரை கம்யூனிஸ்டுகளுக்கும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கும் மிக நெருக்கமான இருந்தது. பல்வேறு போராட்டங்களை இணைந்து எடுத்திருக்கிறார்கள். 1930இல் கம்யூனிஸ்ட் கட்சியை முன்வைத்த செயல்பாட்டுக்கான ஒரு வரைவு மேடை 1930இல் உருவாக்கப்பட்டது. அதில் மிக தெளிவாக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த அறிக்கை முன்வைக்கப்பட்டது. சாதி ஒழிப்புதான் முதன்மையாக இருக்க வேண்டும். இந்த நாட்டில் சாதி ஒழிப்பதை இந்த நாட்டில் எந்த ஒரு மாற்றமும் நடைபெறப் போவதில்லை. இந்த நாட்டில் ஒரு பெரிய புரட்சி நடைபெறப் போவதில்லை. ஏனென்றால் சாதியும் வர்க்கமும் இங்கே ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததற்கு என்று மிக தெளிவாக முன்வைத்தார்கள். ஆனால் 1932 பின்னாடி சோவியத் பிரதேசம் நடந்த ஒரு முடிவின்படி சாதி ஒழிப்பு என்பது அறிக்கையில் முக்கியத்துவம் குறைந்து விட்டது. நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதல் மாநாட்டில் அதனுடைய அந்த அறிக்கையில் அது இல்லாமல் போய்விட்டது 1953. அப்ப அதன் பின்புதான் அவர் பல்வேறு மாறுபட்ட கருத்துக்களை முன்வைக்கிறார். சில ஸ்டேட்மெண்ட் கூட சில கம்யூனிஸ்ட் கட்சிகள் பிராமின் பாயிண்ட்ஸ் கூட சொல்லியிருக்கு. அது கூட போக போக்கில் ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். ஒரு பொழுதும் அவர் மார்க்சிசத்திற்கு எதிராக, கம்யூனிஸ்ட் நபர்களுக்கு எதிராக அவர் கருத்து வைத்திருக்கலாம், கட்சிகளுக்கு எதிராக சில கருத்துக்களை முன்வைத்திருக்கலாம். ஆனால் அவருடைய பேச்சில் எழுத்தில் ஒரு பொழுதும் மார்க்சிசத்திற்கு எதிராக, சோசியலிசத்திற்கு எதிராக ஒரு பொழுதும் தன்னுடைய கருத்தை முன்வைத்ததில்லை. அது மட்டுமல்ல, மிக தெளிவாக ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். இந்த நாட்டில் இந்துத்துவத்தை வேறேற்க வேண்டும் என்றால் இந்து என்பது வேற, இந்துத்துவா என்பது வேற. அதனால்தான் அம்பேத்கர் சில இடங்களில் மிக தெளிவாக சொல்வார், பார்ப்பனியமும் Brahmanism and capitalism are enemy of the people அப்படின்னு சொல்வார். முதலாளித்துவமும் பார்ப்பனியமும் இரண்டு மிக முக்கிய எதிரிகள், மக்களுக்கான எதிரிகள் என்று முன்வைப்பார். இந்த பார்ப்பனியத்தையும் முதலாளித்துவத்தையும் அழிக்கவில்லை என்றால் நம்ம மக்களுக்கு எந்த ஒரு விடுதலை இல்லை என்பதை மிக தெளிவாக முன்வைத்திருப்பார். எனவே நம்ம பல்வேறு காலகட்டங்களில் நாம் ஊருக்கு ஒருவரை எதிரியாக முன்வைத்திருக்கிறோம். இப்பொழுது கூட நாம் CPIML REDSTAR கட்சியை சார்ந்தோம். ஒரு புத்தகம் எழுதியிருக்கோம், அம்பேத்கரை பற்றிய ஒரு புத்தகம். அது மிக தெளிவாக முன்வைக்கிறோம். வெறுமனே உங்களுக்கு தெரியும், கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து மேல் கட்டுமானம் கீழ்கட்டுமானம் என்று முன்வைப்பார்கள். இந்த கீழ்கட்டுமானம் என்பது பொருளாதாரத்தை அடிப்படையாக வைக்கும். அந்த பொருளாதார மாற்றங்களில், பொருளாதார உற்பத்தி முறையில் மாற்றங்கள் ஏற்பட்டால் அனைத்தும் மாறுபடும், சாதி அரசியல் எல்லாம் மாறுபடும் என்று சொல்வார்கள். அது அல்ல தவறு. பல நேரங்களில் மார்க்சிலிருந்து லெனின், ஏங்கல்ஸ் முதல் கொண்டு மாமா முதல் கொண்டு மிக தெளிவாக முன்வைத்திருக்கிறார்கள். அது வெறுமனே சில காலகட்டங்களில் மேல்கட்டுமானம் மிகப்பெரிய அளவுக்கு கீழ்கட்டுமானத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய பார்வையை தவறு. சாதி என்பது கீழ்கட்டுமானத்தோடு, உற்பத்தியோடு, உற்பத்தி உறவோடு மிக தெளிவாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அம்பேத்கர் பல்வேறு இடங்களில் அதை முன்வைக்கிறார். இப்ப கூட நீங்க பார்க்கலாம், பெரும் முதலாளிகள் அம்பானி, அதானி ஒரு பெரிய ஒரு பெரும் முதலாளிகள் இந்த நாட்டினுடைய 50% சொத்துக்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். வெறும் 1% சார்ந்த பெரும் முதலாளிகள் இன்னைக்கு நாட்டினுடைய 50-60% சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லல, இந்த சாதியை சார்ந்தவர்கள். இன்னைக்கு நிலமில்லாதவர்களாக இந்த லேண்ட், அதனால்தான் வந்து என்ன நேஷனலைசேஷன் ஆஃப் லேண்ட்ஸ் அப்படின்றத சோசியலிசத்துக்கான அடிப்படையான நிலங்களை வந்து சோசியலிசமயமாக்க வேண்டும், அது தேசியமயமாக்கப்பட வேண்டும் என்று மிக தெளிவாக அம்பேத்கர் முன்வைத்தார். அதனால நாங்கள் இப்போ ஒரு புத்தகம் கூட அதை கொண்டு வந்து எப்படி ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிகள் அம்பேத்கரை எப்படி பார்க்க வேண்டும் என்று தெளிவாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மதிப்புக்குரிய தோழர்களே, இந்த குடியரசு அவர் மிக தெளிவாக சொல்றார், நான் மிகவும் முயற்சி செய்கிறேன், எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த இந்துத்துவ சக்திகள், இந்த பார்ப்பனிய சக்திகள் இந்திய அரசியலமைப்பை காலி பண்ணுவதற்கு, அதை வந்து ஒட்டுமொத்தமாக அழிப்பதற்கு அவர்கள் முன் வருவார்கள். ஆனால் என்னால் முடிந்த அளவு அவர்களை தடுத்து வைப்பதற்கான எல்லா வேலைகளையும் இந்திய அரசியல் சட்டத்திலே நான் முன்வைத்திருக்கிறேன் என்று மிக தெளிவாக பல்வேறு இடங்களில் குறிப்பிடுகிறார். எனவே நாம் இந்திய இன்னைக்கு இருக்கக்கூடிய பாசிச சூழலில், இன்னைக்கு இருக்கக்கூடிய சனாதனத்தினுடைய கையோங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில், பார்ப்பனியம் மேலோங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மிக தெளிவாக தன்னுடைய கட்சியை, தன்னுடைய நிலையை மிக தெளிவாக கொண்டு செய்யக்கூடிய தோழர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர் தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த தலைப்பில் குறிப்பாக அம்பேத்கர் 75 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு 76வது நேற்று நம்ம கொண்டாடி இருக்கிறோம் குடியரசு திருவிழாவை. அந்த குடியரசு திருவிழாவை இந்த அளவுக்கு கூட நம்ம இந்த அரசியலமைப்பு சட்டத்தையும் இந்தியாவுடைய சில ஜனநாயகத்தையும் இவ்வளவு பாசிச சூழலில் நாம் இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் 1950 ஜனவரி 26 இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததனால். 75 ஆண்டுகள் முடிந்திருந்தது. மிகப்பெரிய போராட்டத்தை நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்தை நாம் எல்லோரும் இணைந்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்தியா மட்டும், இந்தியா முழுவதும், இங்கே மட்டுமல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் மிகப்பெரிய ஆபத்தான சூழலில் இருக்கின்றோம். மிகப்பெரிய பாசிச சூழலில் இருக்கிறோம். இந்த பாசிசத்தை இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க என்றால் அனைத்து மக்களும், அனைத்து உழைக்கக்கூடிய மக்கள். இன்னொரு முக்கியமான பல்வேறு காலகட்டங்களில் நாம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மறந்துவிட்டோம். வெறுமனே வந்து உலக தொழிலாளர்களை ஒன்று சேர்ங்கள் என்று சொல்கிறார். ஆனால் 1920 இரண்டாவது கம்யூனிஸ்ட் இன்டர்நேஷனலே லெனின் மிக தெளிவாக முன்வைக்கிறார். அது இது போதாது என்று சொல்கிறார். எது போதாது? உலக தொழிலாளர்களை ஒன்று சேர்க்கிறோட இன்னொன்றையும் சேர்க்க வேண்டும் என்று சொல்றார். அனைத்து உலகத்தினுடைய அனைத்து ஒடுக்கப்பட்ட ஒன்றிணைய வேண்டும் என்று செகண்ட் இன்டர்நேஷனல் 1900 எழுதியிருக்கிறார். அதை நாம் பல இடங்களிலே நாம் கைவிட்டு விட்டோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வந்து ஒரு மிக சரியான ஒரு தெளிவான ஒரு கருத்தரங்கை நடத்தி வந்ததற்கு மிக தெளிவான வடக்கு தென்குழு தோழர் பழம் பல்வேறு புத்தகங்களை எழுதியிருக்கிறார். இன்னைக்கு காரணம் ஒரு மிகப்பெரிய தேச துரோக சட்டத்தின் கீழே மிகப்பெரிய சிக்கலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வருங்காலத்தில் மிகப்பெரிய கொடூரமான சூழல் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் இருக்கும். எனவே வழக்கறிஞர்களாக நாம் இந்த குடியரசத்தை எப்படி நாம் பெற்றோம், எப்படி சுதந்திரம் நடந்தோம், எப்படி இந்த குடியரசு நடைமுறைக்கு இருக்கிறது, இந்த அரசியல் சட்டம் தான், இந்த அம்பேத்கர் எழுதிய அந்த புத்தகம் தான் இன்னைக்கு குறைஞ்ச அளவுக்கு இந்த ஜனநாயகத்தை அந்த மூச்சு காற்றை நம்ம சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டு எங்களுடைய அழைப்பு கேட்டு வந்திருந்த தோழர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று நன்றியோடு தெரிவித்துக் கொண்டு என்னுடைய தலைமையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.